ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் அடுத்த பெருவளையம் கிராமத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபா கூட்டம். பெருவளையம் ஊராட்சியில் அமைந்துள்ள சிப்காட்டில் தமிழக முதலமைச்சர் டாடா நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டியதற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த பெருவளையம் கிராமத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் சி எஸ் கே குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. பெருவளையம் ஊராட்சியில் டாடா நிறுவனத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியதற்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பின்பு தூய்மை சேவை பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி செயலாளர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.